பிரதமரின் அகத்திய முனிவர் வாகன பயண திட்டத்தின் கீழ் காசி தமிழ்ச்சங்கம் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள தென்காசியில் இருந்து தஞ்சை வழியாக வாரணாசி செல்லும் பக்தர்கள் குழுவினர் புதுச்சேரிக்கு வந்தனர். அவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சி தனியார் உணவகத்தில் டிசம்பர் மூன்றாம் தேதி நடைபெற்றது. இதில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்றார். நிகழ்ச்சியில் மாண்புமிகு சபாநாயகர் திரு ஆர் செல்வம் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு வி பி ராமலிங்கம் அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் டிசம்பர் ஐந்தாம் தேதி அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி கடற்கரை சாலையில் அமைந்துள்ள புதுச்சேரி நகராட்சி அரங்கில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க லட்சுமி நாராயணன் அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு பி ராஜவேலு அவர்கள், அரசு கொறடா திரு வி ஆறுமுகம் என்கின்ற ஏ கே டி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ஏ கே சாய்ஜே சரவணகுமார் அவர்கள், திரு ஆர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி அவர்கள் மற்றும் பலர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் டிசம்பர் ஆறாம் தேதி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு ஆ நமச்சிவாயம் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க லட்சுமி நாராயணன் அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு பி ராஜவேலு அவர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உடனிருந்தனர்.
புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்தில் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு நாள் நிகழ்ச்சி டிசம்பர் ஆறாம் தேதி நடைபெற்றது. நிகழ்ச்சி பிரிவு தலைவர் திரு ஜி கே முருகன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதுநிலை கணக்கு அதிகாரி திரு நடராஜன் மற்றும் நிலையத்தில் பணிபுரியும் அனைத்து பிரிவு ஊழியர்களும் கலந்து கொண்டு அன்னாருக்கு மலரஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரி அகில இந்திய வானொலி நிலையத்தில் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு நாள் நிகழ்ச்சி டிசம்பர் ஆறாம் தேதி நடைபெற்றது. நிகழ்ச்சி பிரிவு தலைவர் தா செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நிலையத்தில் பணிபுரியும் அனைத்து பிரிவு ஊழியர்களும் கலந்து கொண்டு அன்னாருக்கு மலரஞ்சலி செலுத்தினர்.